வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். பார்த்தால் பசி தீரும் படத்துல சிவாஜிக்கும் சரோஜாதேவிக்கும் வந்த ஒரு பாட்டு, ஒரு டூயட் சாங் நம்ம பார்த்தோம், கொடியசைந்ததும் காற்று வந்ததா அப்படின்னு. இந்த பார்த்தால் பசி தீரும் ஏவிஎம் தயாரித்த படம். சவுகார் ஜானகி, சரோஜாதேவி, சாவித்ரின்னு 3 கதாநாயகிகள் நடித்த படம். ஜெமினியும் சிவாஜியும் நடித்த படம். இந்த படத்துல மாஸ்டர் Kamal Haasan, Kamal சிறுவனாக களத்தூர் கண்ணம்மால நடிச்சார் இல்லையா, அதே போல இந்த படத்திலையும் நடிச்சிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா Kamal Haasan முதன் முதலாக இரட்டை வேடத்தில் நடித்த படமும் பார்த்தால் பசிதீரும் தான். அந்த 5 வயசுலேயே டபுள் ஆக்ஷன் பண்ணினார் Kamal Haasan அப்படிங்கிறது ஒரு சின்ன தகவல். இன்னைக்கு நாம வாழ்வெல்லாம் பாட்டுல சரோஜா தேவியும் MGR உம் ஜோடி சேர்ந்த ஒரு பாட்டை நம்ம பார்க்க போறோம். அதுல Kannadasan எப்படியான வித்தைகளை எல்லாம் கொடுத்து ஜாலம் பண்ணியிருக்காரு. தமிழ ஒரு அமுதுன்னு சொல்றோமே, அந்த அமுத நமக்கு எப்படியாக ஊட்டியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அந்த படத்தோட பேரு Ananda Jothi. அந்த பார்த்தால் பசிதீரும் படத்தை ஏவிஎம் தயாரிச்சாங்கனாக்க, Ananda Jothi திரைப்படத்தை PSV பிக்சர்ஸ் தயாரிச்சாங்க. PSV பிக்சர்ஸ்னாக்க PS Veerappa, villain நடிகர் PS Veerappa நிறைய படங்களை தயாரிச்சாரு. இன்னும் சொல்ல போனா நல்ல நல்ல படங்களை தயாரிச்சாரு. PS வீரப்பாவினுடைய தயாரிப்புல MGR Devika வுடைய நடிப்புல PS வீரப்பாவும் நடிச்சிருப்பாரு. அந்த படம் தான் Ananda Jothi. அந்த ஆனந்த ஜோதியில இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சிவாஜியோட சேர்ந்து பார்த்தால் பசிதீரும் படத்துல மாஸ்டர் Kamal Haasan, அந்த 5 வயசு Kamal Haasan எப்படி சிவாஜியோட நடிச்சாரோ, Ananda Jothi திரைப்படத்துல அந்த 5 வயது Kamal Haasan MGR ஓட சேர்ந்து நடித்தார். இந்த பாட்டையும் நாம எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது Pani Illadha Margazhi Ya படையில்லாத மன்னவரா, இந்த பாட்டு எப்படி அந்த பாட்டு வந்து சரோஜா தேவிக்கு ஒரு சூப்பர் ஹிட் பாடலாக பார்த்தால் பசிதீரும் பாட்டெல்லாம் அமைஞ்சுதோ, அதே போல விஸ்வநாதன் ராமமூர்த்தியினுடைய இசையில MGR உக்கும் Devika வுக்குமான ஒரு சூப்பர் ஹிட் பாடலா இந்த பாட்டு அமைஞ்சிச்சு. Devika வும் ஆகச்சிறந்த நடிப்பை இந்த படத்துல கொடுத்துருப்பாங்க. அவங்க T.M.S. தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிப்பார். ஒரு ஹம்மிங் ஒன்று, அந்த ஹம்மிங்க்கு பிறகு இது வரும். Pani Illadha Margazhi ya படையில்லாத மன்னவரா, பனி இல்லாத மார்கழியா படையில்லாத மன்னவரா, இனிப்பில்லாத முக்கணியா, இசையில்லாத முத்தமிழா, இனிப்பில்லாத முக்கணியா, இசையில்லாத முத்தமிழா, பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா. அப்படி பாருங்க என்னென்ன வரிகள்லாம் போட்டிருக்காரு. பனி இல்லாத மார்கழியா, மார்கழினாலே பனிதானே, பனி இல்லாமல் மார்கழியா, படை இல்லாத மன்னவர் யாராவது இருப்பாங்களா? படைகள், யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படின்ட்டுலாம் இருக்குமே. படையில்லாத மன்னவரா, பனி இல்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா, இனிப்பில்லாத முக்கணியா. இனிப்புன்னு ஒண்ணு வைக்கிறீங்கனாக்கா அதுல முக்கணி இல்லாம இருக்குமா? முக்கணிக்கு இடம் இல்லாம இருக்குமா? மா பலா வாழைன்னு. இனிப்பில்லாத முக்கணியா, இசையில்லாத முத்தமிழா. முத்தமிழ்னு சொல்றோமே, அதுல இசை இல்லாம இருந்துருமா? இப்படி கேட்கிறாரு. அடுத்தாப்புல சுசிலாம், அழகில்லாத ஓவியமா, ஆசை இல்லாத பெண்மனமா, அழகில்லாத ஓவியமா, ஆசை இல்லாத பெண்மனமா, மழை இல்லாத மாநிலமா, மலர் இல்லாத பூங்கொடியா, மலர் இல்லாத பூங்கொடியா. எப்படி இசை இல்லாத முத்தமிழா, பணி இல்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா அப்படின்லாம் போட்டுட்டு சுசிலாமா கேட்கிற மாதிரி கேட்டு வச்சிருக்காரு. அழகு இல்லாத ஓவியம் இருக்குமா? ஓவியம்னாலே அழகுதான். அழகில்லாத ஓவியம் இருக்கா? ஆசை இல்லாததுதான் பெண் மனசா? பெண் மனசுல ஆசைன்னு ஒண்ணு இல்லாம இருக்குமா? அழகில்லாத ஓவியமா, ஆசை இல்லாத பெண் மனமா, மழை இல்லாத மாநிலமா? மழை இல்லாத மாநிலம் இருக்குமா? மலர் இல்லாத பூங்கொடியா? மலர் பூங்கொடி இல்லாம மலர் இருக்குமா? மலர் இல்லாம பூங்கொடி இருக்குமா? Pani Illadha Margazhi Ya, படையில்லாத மன்னவரா, இனிப்பில்லாத முக்கணியா, இசையில்லாத முத்தமிழா, பனி இல்லாத மார்கழியா. சரி, T.M.S. MGR Kannadasan எழுதணும்ல, MGR க்கு எப்படி எழுதுறாரு பாருங்க. தலைவன் இல்லாத காவியமா, எப்படி காவியம் படைச்சிட்டு போயிட்டாரு தலைவர் MGR. தலைவன் இல்லாத காவியமா, தலைவி இல்லாத காரியமா, தலைவன் இல்லாத காவியமா, தலைவி இல்லாத காரியமா, கலை இல்லாத நாடகமா, காதல் இல்லாத வாலிபமா, காதல் இல்லாத வாலிபமா, பனி இல்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா.
அடுத்தாப்புல இதெல்லாம் சொல்லியாச்சு என்னென்னலாம் இருக்கு. அதனால நீ தலைவன், தலைவன் தலைவி நீ இல்லாம காரியம் எதுவும் கிடையாதுமா, தலைவன் காவியம் படைக்கணும்னாக்கா நீ வேணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டாரு. கலைனாக்கா இது மாதிரியான சின்ன சின்ன நாடகங்கள்லாம் இருக்கத்தான் செய்யும். வாலிபத்துல இந்த காதலெல்லாம் இருக்கத்தான் செய்யும். காதல் இல்லாத வாலிபம் உண்டா என்ன அப்படின்லாம் சொல்லி விளக்கம் கொடுத்துட்டாரு தலைவர் T.M.S. ஆண் கொடுத்துட்டாரு. உடனே அடுத்தாப்புல நினைவு நிலையில்லாமல் ஓடுவதும் சுசீலாமா Devika, நிலையில்லாமல் ஓடுவதும் நினைவில்லாமல் பாடுவதும், நிலையில்லாமல் ஓடுவதும் நினைவில்லாமல் பாடுவதும் பகைவர் போலே பேசுவதும் பருவம் செய்யும் கதையல்லவா, பருவம் செய்யும் கதையல்லவா, பனி இல்லாத மார்கழியா படையில்லாத மன்னவரா. Ananda Jothi அப்படிங்கிற திரைப்படத்துல எல்லா பாட்டுமே பயங்கர ஹிட்டுங்க, எல்லா பாட்டும் ஹிட்டு. Viswanathan Ramamurthy, மெல்லிசை மன்னர்கள் இந்த பாட்டையும் ஒரு அட்டகாசமான பாட்டாக கொடுத்துருப்பாங்க. கொடியசைந்ததும் காற்று வந்ததா அப்படிங்கிற Pani Illadha Margazhi Ya கேள்விக்குறி, படையில்லாத மன்னவரா கேள்விக்குறி, இசையில்லாத முத்தமிழா அப்படின்னு இப்படி கேள்விக்குறிகளாலேயே ஒரு காதலனும் காதலியும் பாடிக்கிற மாதிரியான ஒரு பாட்டு. இதை வாழ்நாளெல்லாம் வரக்கூடிய பாட்டுன்னு சொல்லாமல் இருக்க முடியுமா சொல்லுங்க? ஆனந்த ஜோதியினுடைய ஆனந்தமான இந்த பாட்டை கேட்டு பாருங்க. MGR உடைய அந்த எனர்ஜி நமக்குள்ளார தொத்திக்கும், Devika வுடைய அழகு சிலிர்க்க வச்சு. வணக்கம்.